Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஜனவரி 26ஆம் தேதி, நாளை ஜனவரி 27ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, மீண்டும் விலை அதிகரிக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் தங்கம் ஒரு கிராமுக்கு 275 ரூபாய் விலை அதிகரித்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 15,025 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரித்து 375 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி இரவு நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கத்தோட விலையில் ஒரு சர்வதேச அளவில் ஒரு சிறிய ஏற்றம் தான் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பும் வந்து நமக்கு ஒரு 13 பைசா கிட்ட நமக்கு வந்து வீக் ஆகியிருக்கு. ஸோ சர்வதேச அளவுலையும் சிறிய ஏற்றம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நாளைக்கு தங்கம் விலை மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் பெருமளவில் விலை அதிகரிக்காமல் ஒரு சிறிய விலை ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைய இரவு நிலவரப்படி தங்கம் விலை எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் நமக்கு 15,025 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 20 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் தங்கத்தில் இருக்குது. ஆனால் வெள்ளி வந்து ஒரு கணிசமான விலை ஏற்றத்திலேயே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை வந்து ஒரு பெருமளவு விலை ஏற்றத்தில் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லை, ஒரு 13 பைசா வீக் ஆகியிருக்கு அப்படிங்கிறதுனால வெள்ளி விலையில் நாளைக்கு ஒரு கணிசமான விலையேற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, நாளைக்கு 400 கிராஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. சர்வதேச அளவில் பெருமளவில் விலையேற்றம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கிராம் 10 ரூபாய் விலை அதிகரித்து 375 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 15 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே சேர்த்தே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நான் வந்து நாளைக்கு 400 கிராஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம். தங்கம் விலையில் சிறிய அளவில் ஒரு ஏற்றம் வந்து சர்வதேச அளவில் இருந்தாலும் வெள்ளி விலையில் ஒரு கணிசமான விலை ஏற்றமே வந்து இருக்குது. போன ஜனவரியில் வந்து ஒரு 96 ரூபாய் இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 400 ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு 4 மடங்கு வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய விலையேற்றமும் வெள்ளியோட விலையில் ஒரு பெருமளவிலான விலையேற்றமும் நாளைக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆகுதா இல்லை ஏதேனும் மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறத காலையில் நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.